தன் முயற்சியில் சற்றும் மனந்தளராத விக்ரமன் மீண்டும் மரத்தில் ஏறி அதில் தொங்கிக் கொண்டிருந்த உடலை கீழே இறக்கி வீழ்த்தினான். பின்னர் கீழே இறங்கி அதை தூக்கி கொண்டு மயானத்தை நோக்கி நடக்க செல்கையில் அதனுள் இருந்த வேதாளம் விக்ரமனிடம், மன்னா, உன்னை போல் சிலர் வாழ்க்கையில் லட்சியவாதியாக திகழ்பவர்கள். ஒரு குறிக்கோளை வகுத்து கொண்டு அதை அடைய அருமுயற்சி செய்வார்கள். ஆனால் சிலர் வாழ்க்கையில் எந்தவித பற்றுதலும் இல்லாமல் ஞானி போல் திரிபவர்கள். திடீரென தடமாறி பயங்கர முயற்சி செய்து பல ஆண்டுகளாய் அடைய நினைத்ததை சில நாட்களிலேயே பெற்றுவிடுவர். அப்படிப்பட்ட குணசேகரனின் கதையை சொல்கிறேன் கேள் என்றது. விராக நாட்டை ஆண்டு வந்த சந்திரவர்மன் என்ற சிற்றரசுக்கு இரட்டை பிள்ளைகள் இருந்தனர். பெரியவன் குலசேகரன், இளையவன் குணசேகரன். பெரியவன் குலசேகரன் இளையவன் குணசேகரனிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டவன். சிறு வயது முதல் தான் மன்னனாவது பற்றி குலசேகரனுக்கு கற்பனை செய்வதுண்டு. தனக்கு சமமாக அந்தஸ்து படைத்தவர்களிடம் மட்டுமே பழகுவான். ஆனால் குணசேகரன் அப்படி இல்லை. ஆசாபாசங்கள் அற்றவன். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதங்கள் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு ஆட்சி புரியும் ஆசையே சுத்தமாக கிடையாது. இருவருடைய பிறந்த நாளையும் சந்திரவர்மன் மிக விமர்சையாக கொண்டாடுவதுண்டு. அவ்வாறு அவங்களோட பத்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கருடன் பொம்மை பரிசாக கிடைச்சது. அதை அனுப்பியவர் சந்திரவர்மனின் குலகுரு சம்புநாதர். அந்த பொம்மை பெருசாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதன் காதருகே பொருத்தப்பட்டிருந்த ஒரு சாவியை திருகுனோம்னாக்கும் அது கொஞ்சம் தூரம் வானத்தில் பறந்து போய் திரும்பி வரும். அதில் ஒருவர் மட்டுமே அமர்ந்து பயணம் செய்ய முடியும். தங்களுக்கு பரிசாக கிடைத்த பொம்மையை எடுத்துக்கொண்டு ரெண்டு பேரும் நந்தவனத்துக்கு போகிறாங்க. முதல்ல குலசேகரன் அது மேலே ஏறி அமர்ந்து சாவியை மு திருகுறான். அது பறந்து போகுது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பறவையில் பறந்து கழித்த பின்பு தன் தம்பிக்கு அதே கொடுக்குறான். அப்போது அரண்மனை வேலைக்காரியின் மகன் சாரதி அந்த பறவையில் பறக்கணும்னு அவனும் ஆசைப்பட்றான். அவனுக்கு அது தகுதியற்ற ஆசை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை தற்செயலாக கவனிச்சிட்டு இருந்த குணசேகரன் அவகிட்ட போய், உங்கள் மகன் சாரதி என்னோட வயசு தானே, இந்த வயசில் இத்தகைய ஆசை தோன்றுவது நியாயந்தானே, ஆகவே பொம்மை மீது அமர்ந்து பறக்க அவனுக்கும் வாய்ப்பு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைக்கு மேலே ஏற சொன்னான். அதை பார்த்துட்டு இருந்த குலசேகரன் ஓடி வந்து அவனை தடுக்கிறான். அவனோட செய்கை யாருக்குமே பிடிக்கலை. அதனால் குணசேகரனுக்கு வியப்பையும் வருத்தத்தையும் தருது. சாரதி குதிரையில் உட்காரக்கூடாதுன்னா நானும் உட்கார மாட்டேன் அப்படின்னு குணசேகரன் சொல்கிறான். நான் நம்மளோட குலகுரு சம்புநாதர்கிட்ட போய் சிஷ்யனாக சேர்ந்து இந்த போல ஒரு பொம்மை எப்படி செய்கிறது அப்படின்னு கற்றுட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரம் பார்த்து சந்திரவர்மரும் அங்கே வர்றாரு. அவருக்கும் அந்த யோசனை தோன்றியது. தன்னோட மகன்கள் இருவரையும் தன்னோட குலகுரு சம்புநாதர்கிட்ட போய் சீடர்களாக அமர்த்தி ராஜநீதி, பொறியியல், பொருளாதாரம் போன்ற அறிவியல் பாடங்களை கற்கட்டும் என்று எண்ணி சம்புநாதரின் குருகுலத்தில் சேர்க்கிறாரு. சேர்ந்த நாள் முதல் குலசேகரன் அரசியல், பொருளாதாரம் ஆகியவற்றை மிகுந்த ஆர்வத்தோடு கற்றுட்டு வரான். குணசேகரன் வந்து பொறியியல் ஆர்வத்தோடு கற்றுட்டு வரான். சில நாட்களில் குணசேகரன் தான் கூறியது போல் ஒரு கருட பொம்மையையே செய்கிறான். அதில் சாரதியை ஏற சொன்னால் அவனுடைய சமத்துவ மனப்பான்மையை கண்டு வியப்படைகிறார் சம்புநாதர். சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு மகான் அப்படின்னு அவனை விமர்சிக்கிறாரு. குருகுல சம்புநாதரிடம் கல்வி பயின்று முடித்த பின்பு ரெண்டு பேரும் அரண்மனைக்கு திரும்பி வராங்க. ஆனால் ரெண்டு பேரின் போக்கும் முற்றிலும் வேறுபட்டதாக கண்டு கவலைப்படுறாரு சந்திரவர்மர். சம்புநாதரிடம் குலசேகரன் தன்னிடமிருந்த அரசியல் நன்கு கற்றுக்கொண்டு விட்டான். ஆனால் குணசேகரன் அரசியலை பற்றி கற்றுக்கொண்டது போல் தெரியவில்லையே அப்படின்னு கேட்குறாரு மன்னர். அவனுக்கு ஆட்சி புரிவதில் ஆர்வமில்லை, அதனால் அவன் அரசியலை ஆர்வத்துடன் கற்கவில்லை அப்படின்னு சம்புநாதர் சொல்கிறாரு. குருநாதா, என் ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மன்னன் ஆக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சந்திரவர்மன். ஆனால் சந்திரவர்மனுடைய யோசனை அவருடைய தந்தைக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் சரியாக தோன்றவில்லை. ஆகையால் அவர்கள் இதற்கு சம்மதிக்கவில்லை. இதனால் சந்திரவர்மர் அயல் ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வெற்றி கண்டு அதை குணசேகரனுக்கு உரிமையாக்கி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போது விசால ராஜ்யத்து இளவரசி சந்திரகலாவின் சுயம்வரம் அறிவிக்கப்பட்டு அதற்கு பல நாட்டு இளவரசர்கள் அழைக்கப்பட்டிருந்தாங்க. உடனே மன்னர் மூத்தவன் குலசேகரனுக்கு பதிலாக குணசேகரனையே சுயம்வரத்திற்கு அனுப்பி வைக்க நினைக்கிறாரு. சந்திரகலா விசாக நாட்டிற்கு ஒரே பெண். அதனால் அவளை மணம் புரிந்தால் குணசேகரன் எதிர்காலத்தில் விசாலராஜா மன்னன் ஆகிவிடுவான் அப்படின்ற ஒரு நட்பாசை தான் காரணம். அதை பற்றி மன்னன் சந்திரவர்மன் குணசேகரனும் கூறிய போது அவனும் முதலில் சுயம்வரத்திற்கு செல்லவே விரும்பினான். ஆனால் குலசேகரன் சந்திரகலாவை விரும்புவதை அறிந்த அவன் உடனே தன் விருப்பத்தை கைவிட்டு குணசேகரன் சுயம்வரத்திற்கு சென்றான். பல ராஜ்யங்களில் இருந்து மன்னர்களும் இளவரசர்களும் சந்திரகலாவின் கரம் பற்ற விரும்பி சுயம்வரத்தில் கூடியிருந்தாங்க. சந்திரகலா தன் கையில் மாலையுடன் சுயம்வரம் மண்டபத்திற்குள் நுழைந்த போது திடீரென்று ஒருவன் முன்னே வந்து அவளுடைய கையை பற்றி கொண்டு, என் பெயர் மித்ரபிந்தன், நான் சந்திரகலாவை மிகவும் நேசிக்கிறேன்.
அவள் எனக்குத்தான் உரியவள். அதனால் நான் இவளை என்னுடைய மகாபர்வத ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். உங்களுக்கு வீரம் இருந்தால் போரில் என்னை தோற்கடித்த பிறகு சந்திரகலாவை அழைத்துச் செல்லுங்கள் அப்படின்னு சவால் விட்டுட்டு அங்கு தயாராக இருந்த தன் குதிரை மீது அவளை பலவந்தமாக ஏற்றிக்கொண்டு விரைந்து வேகமாக வெளியில் போயிட்டான். சந்திரகலாவோட தந்தை வீரகுப்தர் தன் மகளை கயவன் மித்ரபிந்தனிடமிருந்து மீட்டு வரும் இளவரசனுக்கு தன் பெண்ணை மணம் முடித்து தருவதுடன் தன் ராஜ்யத்தையும் அளிப்பதாக அறிவிக்கிறாரு. உடனே சில நாட்களிலேயே பல மன்னர்கள் மகாபர்வதத்தின் மீது படையெடுத்து சந்திரகலாவை மீட்க முயன்றாங்க. ஆனால் மலைப்பிரதேசமான மகாபர்வத ராஜ்யத்தோட போரிடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. படையெடுத்து சென்ற மன்னர்கள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டு அவ்வாறு போர்க்களத்தில் உயிர் நீத்தவர்களில் குலசேகரனும் ஒருவன். தன் சகோதரன் கொல்லப்பட்டதை அறிந்த குணசேகரன் மித்ரவிந்தன் மீது தானே போர் தொடுக்க முடிவு செய்தான். ஆனால் மற்றவர்களைப் போல் உடனே படையெடுத்து செல்லாமல் முதலில் மித்ரவிந்தனை பற்றி தகவல்களை சேகரிக்க முற்பட்டான். மித்ரவிந்தன் மகாபர்வத கோயிலின் அம்மன் பைரவியை சிறுவயது முதல் ஆராதனை செய்து அம்மனிடமிருந்து பல விசேஷ சக்திகளை பெற்றிருப்பதாக தெரிந்து கொண்டான். ஒருமுறை ருத்ர பைரவி அவனுடைய கனவில் தோன்றி தனக்கு இரத்த தாகம் ஏற்பட்டுள்ளதாகவும் நூறு மன்னர்களை அவளுக்கு பலியிட்டால் அவன் மகாபலம் பொருந்தியவனாக வரம் தருவதாகவும் கூறினாளாம். ருத்ரபைரவியின் சூலாயுதத்தை கொண்டு மித்ரபிந்தனை யாராவது தாக்கினால் மட்டுமே அவன் இறப்பான் என்று தெரிந்து கொண்டான். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் குணசேகரன் பல முன்னேற்பாடு நடவடிக்கைகளோட மேற்கொண்ட பின் அவன் தனியாக மாறு வேடத்தில் மகாபர்வதம் போகிறான். ஒரு நாள் ரா ராத்திரியில் மித்ரபிந்தன் சந்திரகலாவுடன் ருத்ரபைரவியின் கோவிலுக்கு போன போது அவர்கள் அறியாமல் பின்னாடி இவன் போகிறான். அம்மனின் சன்னதிக்கு மித்ரபிந்தன் சென்றதும் குணசேகரன் விரைந்து கருவறைக்குள் புகுந்தான். அம்மனின் கையிலிருந்த சூலத்தை எடுத்து அவள் முன்னிலையில் மித்ரபிந்தன் மார்பில் சூலத்தை பாய்ச்சி அவனை கொன்றான். உடனே குணசேகரன் தோன்றிய அம்மன், நூறு இளவரசர்கள் பலியாகிவிட்டனர். இறுதியாக நூறாவது இளவரசனை பலி கொடுத்த உனக்கு நான் வரம் தர விரும்புகிறேன். உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்று சொல்ல மித்ரபிந்தன் தவிர அனைவரையும் உயிர் பிழைக்க வேண்டும் என்று வரம் கேட்க அம்மனும் அவ்வாறே வரம் கொடுத்தாள். உயிர் பெற்று எழுந்த மற்ற மன்னர்களையும் இளவரசர்களையும் நோக்கி, உங்களுக்கு உயிர் கொடுத்த குணசேகரனை உங்கள் சக்கரவர்த்தியாக கருதுங்கள் என்று கூறி மறைந்தாள். இந்த இடத்தில் நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி, மன்னா, குணசேகரனின் செயலை பார்த்தால் வியப்பாக இல்லையா? அரசாள்வதில் ஆசையே இல்லை.
என்று ஆரம்பம் முதல் சொல்லி வந்தவன் இறுதியில் எப்படி மாறிவிட்டான் பார்த்தாயா? மித்திரவிந்தனை சாதாரண மனிதர்களால் கொல்ல முடியாது என்று அம்மன் கூறியிருக்க அவனை குணசேகரனால் எவ்வாறு கொல்ல முடிந்தது? என்னுடைய கேள்விகளுக்கு விடை தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகும். விக்ரமன் ராஜ்யம் ஆளும் ஆசையினால் குணசேகரன் மித்திரவிந்தனை கொல்லவில்லை. தன் சகோதரனை கொன்றவனை பழி தீர்க்க எண்ணியே அவன் மித்திரவிந்தனை கொன்றான். தன் சகோதரன் மட்டுமின்றி மற்றும் பல மன்னர்களை அநியாயமாக கொன்று பலியிட்ட மித்திரவிந்தனை பழிவாங்கவே அவன் அவ்வாறு செய்தான். சாதாரணமான மனிதர்களால் மித்திரவிந்தனை கொல்ல முடியாது என்று ருத்ர பைரவி கூறியிருந்தது உண்மையே. ஆனால் குணசேகரன் மற்றவர்களைப் போல் சராசரி மனிதன் அல்ல, நற்குணங்கள் பொருந்திய உத்தம புத்திரன். ஆகவே சராசரி மனிதர்களிலிருந்து அப்பாற்பட்ட குணசேகரனால் மித்திரவிந்தனை கொல்ல முடிந்ததில் வியப்பில்லை என்றான். விக்கிரமனது சரியான பதிலினால் அவன் மௌனம் கலையவே வேதாளம் மீண்டும் பறந்து சென்று முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிருங்க.